கலைக்காக வாழ்தல் என்பது தவம். கலை ஒரு கலைஞனுக்கு உயிராக, உறவாக, இருத்தலாக, ஏன் துறவாக இருக்கிறது என்று கூட சொல்லலாம். காலம் தனது சுழலிற்குள் பல மகா கலைஞர்களை கண்டு கழித்து அத்வைதமடைந்து கொண்டே இருக்கிறது. மண்ணை நேசிக்கிற கலைஞன் தான் கலைக்காக வாழ்ந்து மடிந்து மண்ணோடு மண்ணாக கலப்பதில் ஆசுவாசப்படுகிறான், ஆனந்தம் அடைகிறான். சில நிமிடங்கள் என்னோடு பயணிக்க ஆயத்தமாகுங்கள். இது உடக்குகளின் கதை. நான் Navayuga Kugarajah. சங்க இலக்கியங்களில் தொன்மாவிலங்கை என்றும் ஈழதேசம் என்றும் அழைக்கப்பட்ட இன்றைய இலங்கையின் வரலாற்றிற்கு முற்பட்ட காலத்திலிருந்து புராதன பழம்பெரும் வர்த்தக துறைமுகமாக மாதோட்டம் புகழ் பெற்றிருந்தது. மன்னார் மாவட்டத்தின் பழம்பெருமைக்கு சான்றாக மாதோட்ட துறைமுகம் அமைந்திருந்தது. பழங்காலத்தில் மன்னாரில் ஓடும் அருவியாறு மன்னாறு எனவும் கதம்ப நதி எனவும் அழைக்கப்பட்டது. கதம்ப நதி என்ற பழைய பெயரையுடைய இன்றைய மல்வத்து ஓயாவை அண்டிய பகுதிகள் விஜயன் வருகைக்கு முன்னிருந்தே இலங்கையின் மூத்த குடிகளான இயக்கர் நாகர்களின் மிக புராதன நகர நாகரிகங்களாக இருந்து வந்துள்ளன. பேசாலை என்பது வடக்கே கடல், தெற்கே நடுக்குடா கடல் நடுவே அமைந்திருக்கும் மன்னார் மாவட்டத்தின் ஒரு அழகிய கடற்கரை கிராமம். இலங்கை போர்த்துகேயர்களை சந்திக்கிறது. அவர்கள் கத்தோலிக்க மதத்தை பரப்பத் தொடங்குகிறார்கள். நமது கலைகளின் வழியே கத்தோலிக்க மத கருத்துக்களை மக்களிடையே கடத்துகிறார்கள்.
யாக்கோமி கொன்சால்வேஸ் அவர்களால் இலங்கையிலே மன்னார் மாவட்டத்திலே பரப்பாங்கண்டல் என்ற பிரதேசத்திலே அவர் பணியின் நிமித்தம் கோவா மாநிலத்திலிருந்து தனது இருபத்தி நாலாவது வயதிலே குருவாக அபிஷேகம் செய்யப்பட்டு பணியின் நிமித்தம் இலங்கைக்கு வந்து மன்னார் மாவட்டத்திலே பரப்பாங்கண்டல் பிரதேசத்திலே பணியாற்றி கொண்டிருக்கும் பொழுது தமிழ் மொழியை கற்று இந்த வியாகுல பிரசங்கத்தை எழுதியிருக்கிறார்.
வாசாப்புங்கிறது முக்கியமான விஷயம். இந்த வாசாப்பு என்பது ஒரு செப தபத்தோடு சேர்ந்த மாதிரியான ஒரு ஆடற்கலை, ஒரு நாடகத்தினுடைய இன்னொரு வடிவம். வாசாப்பு என்பது மன்னாரில் மட்டும்தான் இலங்கையில் ஆடப்படுது. இப்போ இதுவும் உடக்கு பாசும் இதை மாறி மாறி நடத்துகிறபடினால எங்களுக்கு வருடா வருடம் ஒரு பெரிய கலை நிகழ்ச்சி பேசாலையில் நடக்கும்.
இந்த பாஸ் நட பாஸ் நிகழ்வை பொறுத்த மட்டிலே இங்கே கதை சொல்லும் மாந்தர் ஒருவர் தான். அவர் கதைகளை ஒரே ராகத்திலே சொல்லிக்கொண்டு போவார். ஆக கூத்துக்களையும் இந்த கலை இந்த ப வியாகுல பிரசங்க பாஸ் நடைமுறையும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. ஏனென்று சொன்னால் இங்கே வந்து கதை சொல்லும் மாந்தர் ஒருவர், அவர் சொல்ல சொல்ல அங்கே நடிக்கின்ற அல்லது இயங்குகின்ற பாவைகள், உடக்குகள் அவருடைய கதை சொல்லுதலுக்கு ஏற்றது போன்று தங்களுடைய நடிப்புகளை வெளிப்படுத்தும். பிரசங்கத்தை அவர் உருவாக்கிய நேரமே அதற்குரிய இசையை அவன் அமைத்து விட்டான். காலப்போக்கிலே அது மருவி மருவி ஒவ்வொரு கிராமத்திற்கும் சில சில மாற்றங்களுடன் பேசாலையில் ஒரு ஒரு வகையிலும் வங்காலை, தாழ்வாடு, முருங்கன் பகுதியில் வேறு வேறு வகையிலுமே அது காணப்படும். முற்றுமுழுதாக மாறவில்லை, ஆனால் தழுவல்கள் தழுவல்களாக அந்த இசை காணப்படுகிறது. கிளைமாக்ஸ் அல்லது சில சில உணர்ச்சி பூர்வமான காட்சிகள் வரும்பொழுது அந்த காட்சிகளை மக்கள் மத்தியிலே இன்னும் உணர்ச்சி வசப்படக்கூடிய வகையிலே சில பாடல்களை நாங்கள் சேர்த்துக்கொள்கிறோம்.
இயேசுடைய மரணிக்கின்ற அந்த காட்சி பொதுவாக இந்த பிரசங்கங்கள் ஆண்களால் வாசிக்கப்பட்ட போதிலும் அன்னை மரியாளுடைய இந்த பகுதி மட்டும் பெண்களால் வாசிக்கப்படுவதற்கு அனுமதி வழங்கப்படுகின்றது. கடந்த காலங்களிலும் பெண்களால் வாசிக்கப்பட்டது. ஆனாலும் ஆரம்ப காலங்களில் இந்த பெண் குரல் என்றது அன்னை மரியாளுக்கு உரிய அந்த பாத்திரம் வாசிக்கப்படுகின்ற பொழுது அது ஆண் குரலாக மட்டும்தான் இருந்ததை நான் அறிகின்றேன். ஐயோ, என் குமாரனுடைய தாகத்தை எப்படி ஆற்றுவேனோ? இந்த மலையில் யாதொரு தண்ணீர் கரைகள் உண்டாயிருக்குமோ? யாதொரு மனைகள் இல்லங்கள் முடுக உண்டோ? எட்டப்போய் தண்ணீர் கொண்டு வரும் முன்பே என் மகனை ஏதும் வினயம் செய்வார்களோ?
அப்படியே சிரசின் முள்முடியை கலற்ற வேண்டியிருந்ததினால் வெகு தாழ்வாக உந்தியிருந்த முள்முடியை அசைத்து அசைத்து குறடுகளால் இடுக்கி கிளப்புகின்ற போது எங்கள் ஆண்டவருக்கு உண்டான வேதனை விதனங்களும் இந்த துவாரங்களால் நவமாக புறப்பட்ட இரத்த தாரைகளும் எவ்வளவென்று எப்பெரிசாய் சொல்லுவோமோ?
எங்கட கலை என்று ஒரு ஆர்வம். அதனால் இதை நாங்கள் எல்லாரும் நேசிக்கிறோம்.
இயேசுவினுடைய பாடுகள், அந்த மரணம் தொடர்பான காட்சிகளை பார்த்திருந்த மக்கள், பிற இன மக்கள் அந்த காட்சிகளை கண்டு கதறி அழுத நிலைமைகளையும் நாங்கள் கேள்வியுற்றிருக்கிறோம். இந்த ஆறு வருடத்தில் நடந்த காட்சிகளை விட இம்முறை நடந்த காட்சி மிகவும் தத்ரூபமாக இருந்ததாக மக்கள் எங்களிடம் அபிப்பிராயம் தெரிவித்திருக்கிறார்கள்.
நாற்பத்தைந்து நாற்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு மேலாக இதனோடு நான் பயணம் செய்து கொண்டிருக்கிறேன். இந்த கலை வடிவமானது தொடக்க காலத்தில் இங்கே நற்செய்தி அறிவிப்புக்கென்று வந்தவர்கள் பயன்படுத்திய ஒரு ஊடகம். வெளிநாடுகளிலிருந்து இங்கே நற்செய்தியை பரப்ப வந்தவர்கள் இங்குள்ள மக்களுடைய கலை கலாச்சாரத்தை கண்டறிந்து அந்த கலை கலாச்சாரத்தின் ஊடாக தமது நற்செய்தி பணியை திறம்பட ஆற்றினார்கள். அந்த வகையில் ஒன்றுதான் இங்கே நாங்கள் காணக்கூடியதாயிருக்கிற உடக்கு பாஸ் என்றும் ஒரு நிகழ்வு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுக்கு பிற்பகுதியில் ஏற்பட்ட நாட்டினுடைய அசாதாரண நிலை காரணமாக எமது ஊர் மக்கள் உள்நாட்டுக்குள்ளும் வெளிநாட்டுக்குள்ளும் அகதிகளாக இடம்பெயர்ந்து சென்றதன் காரணமாக இந்த ஆற்றுகை தொடர்ச்சியாக பதினேழு வருடங்கள் நிகழ்த்தப்படவில்லை என்பது எங்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய விடயம். திரும்பி நாங்கள் எம்முடைய மண்ணுக்கு வந்து இந்த ஆற்றுகையை தொடங்க முற்பட்ட போது அதனாலே பல சவால்களை சந்திக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. ஒன்று, இந்த அரங்கு பகுதி அளவிலே சேதமடைந்திருந்தது. யுத்தத்தின் காரணமாக அல்லது இடம்பெயர்வு காரணமாக அது சேதமடைந்திருந்தது. அதனுடைய கூரை பகுதிகள், அதனுடைய தளங்கள், அதனுடைய சுவர் பகுதிகள், இன்னும் அதனுடைய ஏனைய பகுதிகளெல்லாம் பெரிய அளவிலும் பகுதி அளவிலும் சேதமடைந்திருந்தது. இரண்டாவது விடயம், இந்த ஆற்றுகைக்காக நாங்கள் பயன்படுத்துகின்ற இந்த உடக்கினுடைய தலைகள், கைகள் இவையெல்லாம் மரத்தினாலே செதுக்கப்பட்ட ஒரு புடைப்பு சிற்ப அமைப்பிலே செதுக்கப்பட்ட உறுப்புகள். இந்த தலைகள், கைகள், ஏனைய இந்த ஆற்றுகையோடு தொடர்புடைய முக்கியமான பகுதிகள் எல்லாம் சேதமடைந்திருந்தது அல்லது காணாமல் போயிருந்தது அல்லது களவாடப்பட்டிருந்தது.
இலங்கையின் பல பிரதேசங்களிலிருந்து உடக்குகளின் ஆற்றுகையை பார்வையிட மக்கள் பேசாலைக்கு திரண்டு வருவது கலை வழியே பிணைக்கப்பட்ட ஆன்மீக ஈர்ப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்துக்கு முன்னர் ஊமை படமாக காட்டப்பட்ட இந்த ஆற்றுகை தற்பொழுது பேசும் பொம்மைகளான உடக்குகளை கதைக்க வைத்தல் வரை சென்றிருப்பது என்பது சிறப்பு. தீப்பந்தங்களின் உதவியுடன் பனையோலை குடிசைகளில் காட்டப்பட்ட இந்த ஆற்றுகை நவீன தொழில்நுட்பத்தோடு மிக நேர்த்தியாக பிரமாண்ட அரங்குகளினூடு பார்வையாளர்களை சந்திப்பதென்பது திரைமறைவில் இருக்கும் ஒவ்வொரு மனிதனினதும் உழைப்பு.
ரொம்பவும் கஷ்டப்பட்டு மூளை மூளையை பாவிச்சு எவ்வளவோ திறமான வேலையெல்லாம் செய்து இந்த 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 காட்சி அமைப்பை செய்திருந்தார்கள். அதுவும் இல்லாமல் உடக்குகளுக்கு உசுறு கொடுத்தது மாதிரி அவர்கள் நடிக்கிறதும் வாய்களால் பேசுகிறதும் கை கால்களை அசைப்பதும் இதுக்கு பார்க்க போனால் உண்மையிலேயே ஒரு மனிதன் செய்யக்கூடிய மாதிரி இந்த நிலையில் கொண்டு வந்தது இந்த இளம் சமுதாயம்தான்.
போர்த்துகேயர் படையெடுப்புகள், ஆலய அழிப்புகள் என்று ஆக்கிரமிப்பு செய்த வெளிநாட்டவர்கள் பல நேரங்களில் நமது பூர்வீகத்தை அழித்து தங்களது பொக்கிஷம் ஒன்றை நம்மிடம் தந்துவிட்டு போக முனைந்திருக்கிறார்கள். பெருந்தன்மையோடு அவற்றை தலைமுறை தலைமுறையாக கட்டிக்காத்து வருதல் என்பது நம் மக்களின் பேரறமாக இருப்பது நம்மை மெய்சிலிர்க்க வைக்கிறது. கலைகள் நம்மை வாழவும் வளரவும் அர்ப்பணிக்கவும் வைத்திருக்கிறது என்பது வரலாறு. மாதோட்டத்தின் வழியே இந்த கதம்ப நதிக்கரை நாகரிகத்தோடு கூடிய இந்த வடமேற்கு கரை ராவணன் தொடங்கி பல ஆயிரம் வருட பொக்கிஷங்களையும் எண்ணற்ற ரகசியங்களையும் தனக்குள் புதைத்து வைத்திருக்கிறது என்பது எனதெண்ணம். மீண்டும் சந்திப்போம். விடைபெறும் நான் என்றென்றும் நட்புடன் Navayuga Kugarajah.